ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்திங்கனாக்கா கண்ணாத்தம்மா அப்படின்ற பேர் கொண்ட கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேலூர் அடுத்து ஆரணி போகிற வழியில் குன்னத்தூர்ன்ற கிராமத்தில், அது வழியாக போனால் கீழ்நகர்ன்ற கிராமத்தில் இந்த கோயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக பேசப்படுது. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னாக்கா, இந்த அம்மா கிட்ட வந்து சில பேர் நல்லது என்ன தேவையாக வேண்டின்னு போகிறாங்க, அந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா கார்த்திகை மாதத்தில் 1ஆம் தேதிக்கு இங்கே பால் அபிஷேகம் நடக்குது. அந்த பால் அபிஷேகத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஜனங்க வந்து அதாவது என்னென்னாக்கா மதம் இந்த பிரச்சனை உருவாயிடுச்சு. அந்த மதன்ற பிரச்சனை உருவானதுனால கொஞ்சம் அந்த சிறப்புங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து இருந்தாலும் மிக சக்தி வாய்ந்த அம்மன் இது. வேண்டுதல் ஸ்தலம் தான் இது. பல ஊர்லேருந்து வராங்க இந்த கோயிலுக்கு. இப்போது இந்த கோயில் வந்து இடிச்சிட்டு புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஒரு போன வருஷத்தான் பண்ணாங்க. இது ஒரு ஆத்தோரமாக இருக்கும். ரொம்ப சிறப்பு மிக்க கோயிலாக இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தோன்னாக்கா இங்கே பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதில் வந்து முத்துமாரி அம்மன் எழுந்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காணும் பொங்கல் அன்றைக்கி தான் வந்து இங்கே வந்து இந்த அம்மனுக்கு வந்து முத்துமாரி அம்மனும் கண்ணாத்தம்மாவும் வந்து ஊர்வலமாக கொண்டு வராங்க ஊருக்குள்ளே. அது வந்து கொஞ்சம் விசேஷமாக இங்கே நடக்கும். அது பார்த்திங்கனாக்கா அப்போல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா புது சட்டி வாங்கி பொங்கல் வச்சுன்னு வந்து இந்த அம்மன் முன்னாடி வந்து ஒரு கோபுரம் மாதிரி கொட்டுவாங்களாம். கொட்டி கும்மி அடி பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவாங்க. அப்போ ரொம்ப சிறப்பாக நடந்துருந்துக்குது. அது காலப்போக்கில் தான் சொன்னேன், இந்த பக்கத்தில் ஊருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால் வந்து அதை சிறப்பாக செய்ய முடியல. இருந்தாலும் அந்த ஐதீகம் குறையக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 பேர்வாவது அந்த கும்மி பாட்டு பாடி இந்த அம்மனை வெளியே கொண்டு வராங்க. கொண்டு வந்து இரவு நேரத்தில் நல்லா வந்து சிறப்பாக வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. பண்ணி அந்த சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் நல்லா பண்ணி ஊர்வலமாக கொண்டு வராங்க. அதனுடைய சிறப்பம்சம் தான் நான் இப்போ சொல்லின்னு இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா இந்த கோயில் வந்து பக்கத்தில் தான் அந்த வேப்ப மரம் இருக்குது. அதையும் பார்த்துருவோம் வாங்க. புதுசாக கட்டின வச்சு இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கோயிலோட சுற்றி தான் நான் இப்படி எடுத்துன்னு இருக்கேன்.
அந்த வேப்ப மரத்தில் அம்மன் எழுந்தருளிக்குன்னு சொன்னீங்களே, அதுதான் இது. இந்த வேப்ப மரம் வந்து ரொம்ப வருஷமாக பழமையானு சொன்னாங்க. இதில் வந்து என்னென்னாக்கா முத்துமாரி அம்மன் எழுந்தருளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வந்து குறி மாதிரி வந்து சொல்லிட்டு போனதாகவும், அன்னையிலேருந்து இந்த வேப்ப மரத்துக்கு சேலை கட்டி அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. அதான் அந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி வந்து இதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறாங்க, பால் குடம் எடுத்து. இது வந்து இரவு நேரத்தில் வீதி உலா வர அம்மன் சிலை. இப்போ வந்து அங்கே வந்து ஒரு மந்தவெளியில் பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்துன்னு வந்து சிலைக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வீடியோ தான் பார்க்குறீங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் பார்க்கலாம்.